வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி இருபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைக்கி result நூற்றி எண்பத்தி எட்டு நூற்றி அறுபத்தி ஒன்பது. நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதில் வந்து பி போர்டில் ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு வந்து சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. தில்லுக்கு துட்டா போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒன்றாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். அந்த ஒன்றாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு. ஒரு வேளை நீங்கள் ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். நம்மளோட டார்கெட் வந்து ஆறாம் நம்பர் தான், நம்ம அதை தட்டி தூக்கிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினாறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட்டில் நம்ம டார்கெட் பண்ண கொடுத்த நம்பர் இங்கே சி போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தேன். ஆனால் அது வந்து ஏ போர்டில் வந்துருச்சு. ஓகேங்களா, போர்டு மாறிடுச்சு. அதேமாதிரி ஏ போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தேன், அது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் மாறிடுச்சு. நம்ம ரெண்டு நம்பரும் டார்கெட் பண்ணியிருக்கிறோம், ஆனால் போர்டு மாறி அது உட்காந்துருச்சு பெண்டிங் நம்பரில். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நூற்றி அறுபத்தி ஒம்பது தான் இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பதினாறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏபிபிசிஏசியில் பதினாறு ஏபி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம துணிஞ்சே தான் கொடுத்துருந்தோம். நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி நூற்றி அறுபத்தி ஒன்பது result அடிச்சிருந்தாங்க. அதில் ஆறாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. பி போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணால் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த ஒன்றாம் நம்பர் பார்த்தா நமக்கு ஏ போர்டில் போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு. ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்த ரெண்டு நம்பரும் நமக்கு பாஸ் ஆயிருக்குது. ஒன்று வந்து நம்ம டார்கெட் சூப்பராக வந்து பாஸ் பண்ணிருச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறியும் வின் வந்திருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பிசி மிஸ் ஆயிடுச்சு, ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இன்றைக்கி வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது result. ஓகேங்களா. பிசி வந்து அறுபத்தி ஒம்பது தான் இன்றைக்கி அடிச்சிருக்காங்க, அறுபத்தி ஒன்பது. நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், ஒரு அறுபத்தி ஏழு கொடுத்துருந்தோம், ஒரு அறுபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம், ஒரு அறுபத்தி ஆறு கூட டபுள்ஸ் வந்தால் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா. ஆறு வந்துச்சுன்னா ரெண்டு ஆறு வந்தால் கூட வரும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஆனால் எப்படி கொடுத்துருந்தாலும் இன்றைக்கி வந்து பிசி அறுபத்தொம்போது நம்ம கொடுக்கவே இல்லை. அது வந்து இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் நானூற்றி எட்டு ட்ராவுக்குண்டான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஆறு வந்து முப்பத்தி ஆறு நாள், மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள், சைபர் வந்து இருபத்தோரு நாள் ஆகுது. அப்போ ஏ போர்டில் நம்ம கணக்கு பிரகாரம் ஒரு மூணாம் நம்பர் வரலாம். பி போர்டில் அஞ்சு வந்து ஐம்பத்தி நாலு நாள், ஏழு வந்து பதினேழு நாள், நாலு வந்து பதிமூணு நாள், மூணு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர் வரலாம். சி போர்டில் சைபர் வந்து அறுபத்தாறு நாள், ரெண்டு வந்து இருபத்தி நாலு நாள், ஒன்று வந்து பதினெட்டு நாள், எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி மூணு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி நாலு, முப்பத்தி மூணு, எண்பத்தி எட்டு டபுள்ஸில் வந்தால் அப்படி கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு, எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு, முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு, முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற செட்டு உங்களுக்கு வந்து கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க, ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்த வரையும் மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் நம்ம கணக்கில் வந்திருக்கு. ஸோ அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால தான் இந்த மூணு எட்டு நம்ம ஆல் board எடுத்து வந்துருக்கிறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரி எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துட்டிங்கன்னா திரும்ப ஒம்பது நம்பர் தான் கொடுத்துருக்கிறேன். அப்படி ஒம்பது நம்பர் வரலன்னா நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக ஒம்பது நம்பர் தான் இருக்குது. ஓகேங்களா? நேற்று சி போர்டில் ஒம்பது தான், இன்றைக்கி சி போர்டில் ஒம்பது நம்பர் தான் இருக்குது. ஓகேங்களா? மறுபடியும் ஒம்பது நம்பர் வந்தாலும் வரலாம், இல்லைன்னா ஒரு நாலாம் நம்பர் கூட திரும்ப வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க இல்லையா, அதனால் அப்படி கொண்டு வந்துக்கிறேன். இது கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். பிசியில் நான் வந்து பார்த்தீங்கன்னா வரும் நம்புறேன். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த நாலாம் நம்பர் ஒம்பது நம்பர் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். நானூற்றி எண்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தெட்டு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி எண்பத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி எண்பத்தொம்போது எட்நூற்றி முப்பத்தொம்போது முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி முப்பத்தி மூணு நானூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no friends, hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.